Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று மங்களகரமான நல்ல நாளில் நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறாய். உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். இந்த காலை பொழுதில் நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள் என் செல்லமே. நம்பிக்கையோடு உன் கடமையைச் செய். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை நிச்சயமாக வந்து அடையும் என் செல்லமே. உன் மனதிலே ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்ட பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து யோசித்து உன்னையே நீ குழப்பிக் கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன் அல்லவா? அதை நீயும் உணர்ந்துகிற நீயும் உணர்ந்துதானே இருக்கு இருக்கிறாய். எல்லாமே எனக்கு சாயப்பா என்று சொல்லிவிடு. சாயப்பா இருக்க எனக்கு என்ன கவலை என்று சொல்லிவிடு. பிறகு உனக்கான அனைத்தையும் நான் நிச்சயமாக நல்லதொரு விதமாக செய்வேன். உன் உழைப்பை மட்டும் நிறுத்திவிடாதே. உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்னவென்றால், இதற்கு முன்பு நீ எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் குழந்தையாகவே நீ வாழ்ந்தாய். உன் சாயப்பா என்று சொல் உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நல்ல செய்திகள் உன்னை வந்து அடையும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிச்சயமாக பல அதிசயத்தை இன்று நான் நிகழ்த்தப் போகிறேன். மனதை மகிழ்ச்சியாக மகிழ்விக்கக்கூடிய செய்தியே உன் பக்தி கண்டு <clears throat> அகமகிழ்ந்தேன் என் செல்லமே. வெகு நாட்களாக நீ கேட்பது நடக்காமலேயே இருந்தது. அது இனி வெகு சீக்கிரமாக நடக்கப் போகிறது என் செல்லமே. நீ மகிழ்ச்சி அடைவாய். நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் உன் மனம் என்பது நான் வசிக்கும் தர்பார் அல்லவா? என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. பிறகு பார், உனது துயரங்கள் அனைத்தையும் உன்னிடத்திலிருந்து விலக்கப் போகிறேன். நல்ல செய்தி அடுக்கடுக்காக பல நல்லதொரு செவி செய்திகள் உனது செவிகளில் வந்து சேரப்போகிறது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அரவணைத்து கொண்டுதானே வருகிறேன். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கானதை நான் செய் செய்யாமல் இருப்பேனா? இதோ நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு.
நீ இப்பொழுது விரும்புவது சற்று தாமதமாவது உன் கர்மவினைதான் காரணம். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உருவாக்கி கொண்டுள்ளேன். நீ எதையும் என்னிடம் வேண்டினால்தான் செய்வேன் என்று நினைக்காதே. உனக்கு எதை எப்படி எப்போது எங்கே செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆகவே உன்னில் இருக்கும் முடிவை நீ யோசித்து செய் என் செல்லமே. நீ சாதிக்கணும் வாழ்க்கையில். நீ சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. ஜெயிக்க வேண்டும், அதை முயற்சி செய்து அதனுடைய பலனை முழுவதாக பெற வேண்டும் என்ற மனதில் அந்த ஒரு எண்ணங்கள் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி தானாக கிடைத்துவிடும். சாமர்த்தியம், ஆமச்செல்லமே, சாமர்த்தியம் மற்றும் திறமை வாய்ப்பு திறமையான வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. நமக்குள் உள்ள சக்திகளை எல்லாம் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன் இந்த சாயப்பா. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய். இதோ உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். கலங்காதே, எதற்கும் கலங்காதே. நீ இப்போ இன்னும் சிறிது நேரத்தில் ஒருவரை சந்திப்பாய். நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறுவாய். உனக்கான உதவியை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன். நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உணவு பசி என்று வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி அனுப்பிவிடு. ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. அவர்களை காக்க வைக்காதே, இல்லை என்று சொல்லாதே. உன்னால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய், யாசகம் செய். அப்படி வேண்டுபவர்களை துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடும் வளமோடும் வாழ நான் அருள் புரிவேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி உன் வாழ்வில் அனைத்துமே ஆனந்தம்தான். ஆனந்தம் பெருகப் போகிறது என் செல்லமே. ஏனென்றால் இந்த உலகத்தில் தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், காசு பணம் இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், சொத்து இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட நீ தனியாக வாழ்வதே மேல்தானே. மனமும் கண்ணாடி போல்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்லதொரு குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. புரிந்து கொள்பவர்கள் உன்னை புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும், கவலைப்படாதே. தந்தை இல்லாத போதுதான் தெரியும் உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும் என்று, இல்லாவிட்டால் நடிக்கும் என்று உனக்கு இப்போதுதான் புரிகின்றது அல்லவா? ஆகவே வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களில் பொறுத்தே அமைகிறது. புரிகிறதா? ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய ஆறே ஆறு விஷயங்களை சொல்கிறேன் கேள் என் செல்லமே. ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. புரிகிறதா? ஆகவே மனிதர்களின் புத்தி இரண்டே இரண்டு விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். இதுதான் உலகம் என் செல்லமே. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது இந்த பிரபஞ்சத்தில். வாழ்ந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது இந்த பிரபஞ்சத்தில். அதுதான் நம் வாழ்வில் வெற்றியாக இருக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதில் ஒரு பயனும் இல்லைதானே. யாரிடமும் யாரிடமும் உன் வலியை பகிர்ந்து கொள்ளாதே. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை காண்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் காத்திருப்பார்கள். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட இந்த சாயப்பா சிறப்பானதை உனக்கு தரத்தான் சற்று தாமதப்படுத்தினேன் என்றுதான் அர்த்தம். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் வாழ எதிர்கொள்ள வேண்டும். ஆகவே நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் அன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். இனி என் செல்லப்பிள்ளை, நீ எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.